அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி அப்கமிங்கில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். இப்போ காவேரி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விஜய் தான் என்னோட புருஷன், அவருக்கு நான் மட்டும்தான் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சூப்பராக வந்து சொல்லிட்டாங்க. ஃபயராக வந்து இறங்கிட்டாங்க களத்தில். இப்போ வீட்டுக்கு போனாலுமே அதே மாதிரி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து சாரதா வந்து பயங்கரமாக ஒரே பிடி பிடிவாதமாக இருக்காங்களே, அவங்கள பற்றி தான் நமக்கு தெரியும் ஆல்ரெடி. அதனால் வந்து இப்போ விஜய் கிட்ட பிரச்ச விஜயை காப்ப பிரச்சனையிலேருந்து கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு அவங்க வர்றப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, சாரதா வந்து விஷயமெல்லாம் தெரிஞ்சிடும் இல்லையா சாரதாவுக்கு. அப்போ வந்து சாரதா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ போனையா அவன்கிட்ட எதுக்கு போய் பேசுன, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது அவர்கிட்ட நான் பேசாமல் பரிகாரமாக பேசுவா, அவர் தான் என்னோடய புருஷன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து காவேரி வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் பேசுகிற மாதிரி வீட்லேயும் போய் பேசுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த மாதிரி தான் ஃபயராக கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ நாளைக்கு பொறுமையாக இருக்க முடியும்? பொறுமையாக இருக்க முடியாது. இப்போ காவேரி வந்து விஜயை பார்த்து பேசுனது எல்லாமே வந்து மீடியாவில் வந்துருச்சு. அப்போ வந்து வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து சாரதாவுக்கு தெரியப்படுத்த தான் செய்வாங்க. யமுனா வந்து யமுனா வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும், விஜய் நிவின் கூட நம்ம காவேரி கூட நிவினை பேச விடக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவெடுத்து விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து என்னடா எல்லாம் இப்படியே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கர டென்ஷன் ஆவாங்க. அந்த இடத்துல காவேரி கிட்ட வந்து பேசும்போது, நீ எதுக்கு விஜய் கிட்ட பேசுகிற, அவன் எதுக்கு உன்கிட்ட வந்து பேசுகிறான் அப்படின்னு வந்து கேட்கும்போது அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் என் புருஷமா, அவரை வந்து என்கிட்ட பேசாமல் நான் போய் அவர்கிட்ட பேசாமல் அப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?